சரவணபவா.
அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் சங்கம் வளர்த்த மதுரையில் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தில் அமைந்துள்ளது. ஒரு குடவரக் கோயிலாகும் இத்திருத்தலம். இத்திருத்தலத்தில் அமைந்துள்ள அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் ஆறுபடை வீடுகளில் முதற்படை வீடாக போற்றப்படுகிறது. பாண்டிய நாட்டு பதினாலு திருத்தலங்களில் ஒன்றாக திகழும் இத்திருத்தலம் ஒரு குடவரைக் கோயிலாகும். இத்திருத்தலத்தில் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ சத்தியகிரீஸ்வரர், ஸ்ரீ துர்க்கையம்மன், ஸ்ரீ பவளக்கனிவாய் பெருமாள், ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆகிய ஐந்து தெய்வங்களும் ஒருங்கே அமைந்து அருள்பாலிக்கின்றனர். பொருள் பெற்ற ஒருவன் பொருள் இல்லாத வறியவனைக் கண்டு இன்னினா பெருமைகளை உடைய இன்னாரிடத்திலே சென்றால் வேண்டும் பொருள் அனைத்தும் பெறலாம் என்று ஆற்றுப்படை பாடுவதை சஷ்டி தினத்தன்று அருள்மிகு சக்தியின் திருக்கை வேல் பெற்று சூரபதுமனை வதம் செய்து ஆட்கொண்டு விண்ணவரை மீட்டு பின்பு முருகப்பெருமான் இத்திருத்தலத்தில் தெய்வ யானை அம்மையை திருமணம் புரிந்து திருமண கோலத்தில் அமர்ந்த நிலையில் கலியுக வரதனாய் அருள்பாலித்து மிக பெரும் சிறப்பு அம்சமாகும் இந்த இடம். முருகப்பெருமானின் திருமணத்தலம் என்பதால் அனைத்து மூர்த்திகளும் ஏகாந்த மூர்த்திகளாக, அதாவது மகிழ்ச்சியுடன் காட்சியளிப்பதாக எங்கும் காண கிடைக்காத அரிய காட்சியாகும். நக்கீரர், சூரியன், சந்திரன், காயத்ரி, சாவித்திரி, சித்த வித்யாசாகர், கலைமகள், நான்முகன், இந்திரன், மதங்க மாமுனிவர், குகமுனிவர் ஆகியோர் அருள்மிகு முருகப்பெருமான் தெய்வயானை அம்மணி திருமணத்திற்கு வந்ததாக ஐதீகம். அவர்கள் அனைவரின் உருவ திருவுருவங்களும் மூலஸ்தானத்தில் அமைந்திருப்பதால் மேற்படி தெய்வங்களை பக்தர்கள் வணங்கி அனைத்து தெய்வங்களின் அருளை பெற்று செல்வது எங்கேயும் காண கிடைக்காத அரிய காட்சியாகும். இத்திருத்தலத்தில் அருள்மிகு சத்தியகிரீஸ்வரர் மற்றும் பவளக்கனிவாய் பெருமாள் எதிர் எதிரே காட்சியளிப்பது சைவ வைணவ சமய ஒற்றுமையை பறைசாற்றுகிறது என்பது மிகச் சிறப்பானது. லிங்க வடிவமாய் காட்சியளிக்கும் இக்குன்றில் எழுந்தருளியுள்ள பரம்பொருளை முருகப்பெருமான் வழிபட்டதாக புராணங்கள் கூறுவதால் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பௌர்ணமி தினத்தன்று நாள் முழுவதும் கிரிவலம் வந்து ஈசனின் அருள் பெற்று செல்வது கண்கொள்ளா காட்சியாக இங்கு திகழ்கின்றது.
அம்பாள் மகிஷனை வதம் செய்து பிரமகத்தி தோஷம் ஏற்பட்டதால் இத்தலத்தில் தவம் செய்து பாவ விமோசனம் பெற்றார் என்றும், இத்தல திருத்தலத்தில் கற்பக விநாயகர் பிரம்மனால் பூஜிக்கப்பட்டவர் என்றும் புராணங்கள் கூறுகின்றன. இத்திருத்தலத்தில் தரிசனம் செய்தால் திருமண தடைகள் நீங்கி புத்திர பாக்கியம் உண்டாகும் என்பதும் ஐதீகம். இத்திருத்தலத்தில் தலவிருட்சம் கள்ளத்தி மரம் என்று சொல்லப்படுகின்றன. அப்பன் முருகன் எங்கெல்லாம் கோயில் கொண்டுள்ளாரோ அங்கெல்லாம் ஒரு சக்தி இருக்கும். இந்த திருப்பரங்குன்றத்தில் திருமணம் செய்து இங்கு அமர்ந்தனால் திருமண தடைகள் நீங்க சிறப்பான தலமாக இங்கு வழிபட ஆறு படையில் சிறந்த தலமாக சொல்லப்பெறுகின்றன. முருகனை வணங்கினால் அருணகிரிநாதர் அருளிய நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் எனை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடும் கூற்று என் செய்யும் குமரேசரு இருதாளும் சிலம்பும் சலங்கையும் தண்டையும் தோளும் சண்முகமும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே என்பது போல், நமக்கு எந்த ஒரு செயலாக இருந்தாலும் முருகனை வழிபட்டு அவரை நினைத்து மனமுருக செய்யும் பொழுது அவரே முன்னின்று நம் செயல்களை சிறப்பாக நடித்து கொடுப்பார் என்பதே முருகனின் சக்தி வாய்ந்த மந்திரங்களில் இதுவும் ஒரு மந்திரமாகும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, எங்களை ஆளும் சண்முகனுக்கு அரோகர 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 அரோகரா.